யாழ் கொடிகாமம் சந்தை பழக்கடை வியாபாரிகள் கடைகளை மூடி இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இம்மாதம் முதலாம் திகதி முதல் சந்தை வியாபார நடவடிக்கைகள் புதிதாக புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட கட்டடத்தில் இயங்கி வருகிறது. இருந்த போதிலும் சில வியாபாரிகள் இன்னும் அந்த இடத்திற்கு வருகை தராமையால் புதிய இடத்திலுள்ள தங்களின் வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து குறித்த வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த கட்டட தொகுதிக்கு நுகர்வோர் வருகை தராமையால் தங்களுடைய பழங்கள் அனைத்தும் பழுதடைந்துள்ளதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலை தொடர்ந்தால் தாங்கள் மீண்டும் பழைய இடத்திற்கு செல்ல நேரிடும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
எங்கட மெயின் பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே கிடக்கிற வாழைப்பழக்கடை, வெத்திலை கடை, பழக்கடை அவ்வளோ இங்கே வந்தே ஆகணும். வரையில இயலாத அப்படித்தான் வச்சிருக்க போயினோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு அங்கே தந்துடணும்.
நாங்களும் அங்கே போ அங்கே விடுவோம்.
இல்லை நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட எட்டு நாள் இங்கே வந்து, முதலாம் தேதி வந்து நாங்கள் எட்டு நாள் இங்கே வந்து எட்டு நாளைக்கே கிட்டத்தட்ட எங்களை கையால் தான் காசு போய் கொண்டிருக்குது.
ஓ
ஒவ்வொரு நாளும் நாலாயிரம் ஐயாயிரம் எங்களோட கையால் போய் கொண்டிருக்கு. நாங்கள் இதை நம்பி பிழைக்கிறார்கள். எங்களுக்கு இது இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. இல்லை பிரதேச இதுக்கு சரியான முடிவெடுக்க இல்லையோ எங்களை வெளியில் விடலாம். நாங்கள் வெளியில் என்னவும் செஞ்சு கொள்கிறோம்.
நாங்களும் இருந்த ஓ நாங்கள் போ போய்
பிரதேசவே ஏலான்னு சொல்லி கடிதம் தரணும் எங்களுக்கு. எங்களால் இதை செயல்படுத்த இயலாது, மக்களே என்ன முடிவும் எடுக்கட்டும்னு சொல்லி பிரதேச கடிதம் தரணும்.
சந்தைக்கு வந்து முப்பத்தேழு வருஷம். முப்பத்தேழு வருஷத்துக்கு நாங்கள் இந்த இடத்தால் எட்டு இடம் மாறிட்டோம். பிரதேச வந்து அங்கே தூக்கு இங்கே தூக்கு அங்கே தூக்கு இங்கே தூக்கு, கொரோனா பிரச்சனைக்கெல்லாம் எங்களை அங்கே போய் இங்கே போட்டு எட்டு பிரச்சனை ஒன்பதாவது இடம் நாங்கள். இதுக்குள்ள எங்களை கொண்டு வந்து போட்டால் பேக்கடை தேடி வருவோம் நம்ம என்றால் பேக்கடைக்கு என்ன தேடி வர்றது? வெளிக்கடைக்கு எல்லாம் வெளிக்கடைகள் உள் உள்ளுக்கு சந்தை உள்ளுக்கெல்லாம் கடைகள் எல்லாம் பலதர கடைகள் எல்லாம் பட்டு போய் கிடக்கு. அப்போ எங்களை என்ன தேடி வருவாங்க? எங்கள்கிட்ட தேடி வர மாட்டாங்க. அப்போ எங்களுக்கு பழக்கடை வா வாழைப்பழக்கடை பழக்கடை எல்லாம் இதுக்குள்ள வந்தால் தான் எங்கட பொட்டி பாயும் ஓடும். இல்லாட்டா நாங்கள் எல்லாம் உளுத்து மூடிக்கொண்டா ரோட்டில் போட்டு தான் தம்பி நாங்கள் வியாபாரம் செய்யணும். இல்லாட்டா நாங்கள் இதுக்குள்ளே இருந்து நாங்கள் கூட்டு கடைச்ச மாதிரி எங்களை முதலாம் தேதி கொண்டு வந்து கூட்டுக்கு ஜெயில் மாதிரி அடைச்சி போட்டு போட்டுனோம். போன உடனே பேருந்து திருப்பி வரையினோம். இதாலே ஒரு பாதி இடத்துக்குள்ள தெரியினா சட்டி பாறையை எங்களையும் போட சொல்லி. அப்போ என்ன நாங்கள் என்ன கேவலப்பட்டுனாங்களோ நாங்களும் கேவலப்பட்டுனாங்களோ? இது வந்து இது வந்து அரசாங்கத்தின் இடம் வந்தால் செயல்படணும். பிரேசவை பிரேசவை முகம் பார்த்து செய்கிறதும் காசு இல்லாதவனே மிதிச்சு போட்டு போகிறதுக்கு நாங்களும் ஆகல் இல்லை.
வியாபாரத்துக்கு கண்டு வழிகேட்டு நாங்கள் பிரசவைக்கு ஒரு மரியாதை கொடுத்த நாங்கள் என்னென்றால் கடையை தூக்கு கடையை தூக்குன்னு சொல்லி நெடுக்க சொன்னபடி பிரசவைன்ற சொல்ல கேட்டு நாங்கள் கொண்டு வந்து இதுக்காக பழக்கடைகளை எல்லாம் கொண்டு வந்து விடுறோம், நீங்கள் இருங்க பழக்கடைக்கு. அப்போ பிரசபை வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை. இப்போ மாம்பழம் மட்டும்தான் இதுக்கு கிடக்குது. பழம் வாழைப்பழ கடையோ வெற்றிலை கடையோ ஒன்றுமே இதுக்கு இல்லை.
வெளியில் பழக்கடை கிடக்கு.
வெளியால் பழக்கடை கிடக்குது. அப்போ என்னென்னு நாங்கள் வியாபாரம் செய்கிறது? இங்கே எல்லாம் எல்லாம் நட்டத்தில் போகுது. நாங்கள் இதை விட்டு தான் பிள்ளைகள படிப்பு செலவு என்ன, எங்களோட சீவியம் என்ன எல்லாம் செய்கிறோம். அப்போ நாங்கள் நாளாந்தமாக அந்த நட்டத்தை கொடுத்தா இப்போ பிரசவை தருமோ? பிரசவை இந்த அடிவாரம் இந்த பிரசவை வந்து சொன்ன அப்புறம் தான் நாங்கள் கடை உள்ளுக்கு தூக்கினாங்கள். அதுக்கு பிரசவையை வந்து எங்களுக்கு மரியாதை செய்ய இல்லை.
இந்த.
எங்களுடைய கொடிகாமம் சந்தையானது நீண்ட காலம் புனரமைப்பின்றி பழைய காலத்திலே அமைக்கப்பட்ட கட்டிடங்களிலே இயங்கி வந்தது. அந்த கட்டிடங்கள் பழுதடைந்து மனிதர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அது இருந்தமையால் நாங்கள் புதிதாக அமைக்கப்பட்ட கட்டிடங்களிலே அந்த வியாபார நடவடிக்கைகளை மாற்ற வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அதன்படி அமைக்கப்பட்ட கட்டிடங்களும் வியாபாரிகள் தங்களுக்கு பொருத்தமில்லாது காணப்படுகின்றது என்ற கோரிக்கையின் அடிப்படையில் பெருமளவான நிதி மீளவும் செலவழிக்கப்பட்டு வியாபாரிகளின் கோரிக்கைக்காக அது திருத்தி அமைக்கப்பட்டு அவர்களின் பூரண சம்மதத்துடன் அவர்களின் எல்லோருடைய பங்களிப்பிலேயே அந்த இடங்கள் பகிரப்பட்டு அவர்கள் வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். தற்போது அடுத்த கட்டமாக அந்த பழ வியாபாரிகளை நாங்கள் புதிய கட்டத்துக்கு மாற்றியிருந்தோம். அவர்கள் அங்கே பழ வியாபாரிகளும் ஏனைய புடவை வியாபாரிகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் வியாபாரிகளை அங்கே நாங்கள் அமர்த்துவாக தீர்மானிக்கப்பட்டிருந்தோம். மற்ற ஏனைய வெற்றிலை வியாபாரிகளுக்கு அதுக்கு அந்த மண்டபத்துக்கு இடம் போதாமை காரணமாக ஏனாயின் வீதியோடு அமைக்கப்பட்டிருக்கின்ற எங்கள் கடைகளுக்கு பின்னால் உள்ள பகுதியிலே அவர்களுக்கு மூவருக்கும் வெற்றிலை கடைகள் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் சிறிய திருத்த வேலைகள் காரணமாக இன்னும் மாற்றப்படவில்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சந்தையிலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த உறுப்பினர்களும் இணைப்பாளர் என்ற குறிப்பிடப்படுகின்ற நபரும் நாளாந்தம் அந்த வியாபாரிகளை தொடர்பு கொண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தி அந்த இன்று அவர்கள் பல வியாபாரிகள் புறக்கணிப்பை மேற்கொள்கின்றார்கள் என்று தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல வியாபாரிகளும் வந்து எங்களுக்கு எந்த விதமான கோரிக்கைகளும் நாங்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட பின்பு வரவில்லை. அவர்கள் தாமாகவே வியாபாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு சொன்னார்கள், புதிய கட்டத்தில் கொஞ்சம் வியாபாரம் குறைவாக இருக்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அப்போ நாங்கள் சொன்னோம், புதிய இடம் தானே, பழக்கப்படுத்தி வரும் வரைக்கும் நீங்கள் அதில் இருங்கள், இல்லாவிட்டால் நாங்கள் இந்த பொங்கல் முடிய நாங்கள் கட்டடங்கள் அகற்றப்பட்ட பின்னர் புதிய இடத்தில் வெளியிலே புதிய இடம் ஏற்படுத்தி செல்லலாம் என்று கூறியிருந்தோம். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதைத்தான் நான் சொன்னேன், அந்த கட்டடங்கள் பழைய கட்டடங்கள் அகற்றிய பின்பு வெற்றிலை கடைக்கு முன்பாக உள்ள பகுதியிலே உங்களுக்கு ஒரு தற்காலிக இடத்தை ஏற்படுத்தி தரலாம் என்று கூறியிருந்தேன். அவர்களுக்கு நான் வாக்குறுதி அளித்திருந்தேன். கட்டடங்கள் நாளைய தினம் ஒன்பதாம் தேதி ஏலத்தில் விடப்பட்டு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் அகற்றப்படும். அதன் பின்னர் தேவையான இடப்பரப்பு நமது சந்தைக்குள்ளே ஏற்படுத்த வரும். அதன்படி அவர்களுக்கு அந்த வெற்றிலை வியாபாரிகளோடு சேர்ந்த வகையிலே அவர்களுக்கு அந்த பழைய வியாபாரத்துக்கான இடங்கள் ஒதுக்கி கொடுக்கப்படும். அதுவரையும் தற்காலிகமாக தான் நாங்கள் இந்த புதிய கட்டத்துக்கு அவர்களை மாற்றியிருந்தோம். அவர்கள் வேண்டுகோள் விடுவது சரியானது. அவர்கள் ஒரு அபிஷேக பொருட்கள், கோயிலுக்கு தேவையான பொருட்கள், வெற்றிலைகளை வேண்டிவிட்டு முன்னால் பழம் இருந்தால் அதை வேண்டிக் கொண்டு போவார்கள். சிலர் இல்லை அங்கே போய் வேண்டுவோம் என்று வேறு போவார்கள், அது உண்மைதான். ஆனால் அவர்களுடைய மாற்று வழியை நாங்கள் சொல்லியிருந்தோம், ஏற்படுத்தி தரலாம் என்று. அந்த குறிப்பிட்ட எல்லா எல்லா தேவைகளும் உடனடியாக பூர்த்தி செய்ய முடியாத நிலை, கட்டடங்கள் போதாமை. அந்த கட்டடங்கள் அகற்றப்பட்ட பின்னர் நாங்கள் அவர்களுக்குரிய இடத்தை அவர்களுக்கு வசதியான இடத்தை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று நாங்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம்.